பொதுவாகவே துலாம் அப்படின்னாலே ஒரு குணம் இருக்குங்க. அது என்னென்ன குணம் அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
துலாம் ராசி உங்களுக்கு முக்கியமான ஒரு கேரக்டரிஸ்டிக்னா உள் உணர்வு மிக்க ராசி. இப்போ ஒருத்தரை பார்த்தாலே எளிதில் எடை போடக்கூடிய தன்மை இருக்கும். பேச்சால் மற்றவங்களை கட்டி போடும் திறமை உண்டு. அப்போ இந்த ராசி தன் எக்ஸ்பிரசிவாக இருப்பாங்க. இந்த ராசி காற்று தத்துவம், ஈஸியாக பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும்பாங்க. ஒரு சில நேரத்தில் நம்ம பேச வர்றதையே அவங்க புரிஞ்சுக்கிற தன்மை மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசி ஒரு ரெசல்யூஷன் எடுத்தே ஆகணும், எடுத்தால் சிறப்பு. தன் சிந்தனைக்கு தகுந்த மாதிரி புத்தகங்கள் படிக்கிறது, அப்டேட் பண்ணிக்கிறது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், தொடர்ச்சியாக தன் வேலை செய்து கொண்டே இருத்தல். தான் இருக்கின்ற இடத்தில் அதற்கு அருகில் சொத்தமையும். இப்போ ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அதுலேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இல்லை அடுத்த தெருவில் தன் இருக்க சொத்துக்கு அருகிலே சொத்து அமையக்கூடிய வாய்ப்புண்டு. இப்போ ஏதாவது ட்ரீட்மெண்ட்டு சர்ஜரி போனால் லைட்டாக எண்டோஸ்கோப்பி இந்த மாதிரி பண்ணிடலாம். ஹார்ட் சம்மந்தப்பட்ட கூட லைட்டாக பண்ணிட்டு முடிச்சிருவாங்க. இந்த மாதிரி நேரத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ணால்.
Bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருந்தவர் ஸ்ரீ சுபம் விஜயகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நியூ இயருக்கு அப்புறம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம் சார். பொதுவாகவே துலாம் அப்படின்னாலே ஒரு குணம் இருக்குங்க. அது என்னென்ன குணம் அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
துலாம் ராசி இவங்களுக்கு முக்கியமான ஒரு கேரக்டரிஸ்டிக்னா உள் உணர்வு மிக்க ராசி. இப்போ ஒருத்தரை பார்த்தாலே எளிதில் எடை போடக்கூடிய தன்மை இருக்கும். ஒருத்தர் பேச வர்றதுக்கு முன்னாடியே இதான் பேச வர அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சொல்கிற முடிக்கிற அளவுக்கு திறமை வாய்ந்த ராசி. பேச்சால் மற்றவங்களை கட்டி போடும் திறமை உண்டு. இந்த ராசிக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய், ஏழாம் அதிபதியாக இருக்குது. அப்போ இந்த ராசி தன் எக்ஸ்பிரசிவாக இருப்பாங்க. இந்த ராசி காற்று தத்துவம், ஈஸியாக பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும்பாங்க. ஒரு சில நேரத்தில் நம்ம பேச வர்றதையே அவங்க புரிஞ்சுக்கிற தன்மை மட்டும் இல்லாமல் அதுக்கு பதிலும் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு என்னென்னா எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கை மட்டும் விடாத ராசி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த ராசியை தான் சூரியன் நீச்சம். நான் என்ற அகந்தை எப்பொழுது வருதோ இந்த ராசி விழுந்துடும். அப்போ இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா ஸோ அது மிச்சதாக சொல்லலாம். பேச்சால் உயர்வு, திறமை வாய்ந்த ராசி, சொத்து சுகம் வரைக்கும் சேர்த்துரும், நட்பு வட்டாரத்தில் நல்லாயிருக்கும், அரவணைத்து போகும் தன்மை, இந்த மாதிரி கொடிகட்டி சொல்லிக்கிட்டே பார்க்கலாம். பெஸ்ட்டு ராசியில் இந்த ராசி ஒன்று. காலபுருஷனுக்கு ஏழாம் இடம், திறமை வாய்ந்த ராசி.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுக்கு பின் அவங்க லைஃப்ல எப்படி இருக்க போகுது, இந்த வருடம் அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வருடமாக அமைய போகுதுங்க சார்?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு துலாமுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும் காலகட்டம் பிறந்து விட்டன.
அது ஜூனுக்கு மேலே இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஜூன் முன்னாடி வரைக்கும் ஒரு சிலதெல்லாம் பாப்புலராகிருவீங்க, சூப்பராகிருவீங்க. அப்புறம் அடுத்த சாப்டர் டூ அப்படின்னு ஜூனுக்கு ரெண்டுக்கு முன்னாடி. அப்போ இந்த வருஷத்தில் தாங்க தான் தவறவிட்ட வாய்ப்பை, தனக்கு எதெல்லாம் பிடித்ததோ அதை நிறைவேற்றக்கூடியது, தன் தகுதிக்கு தகுந்த ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் கால சூழ்நிலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். சார் ஜெயிச்சிருவேனா, கடன் அடைச்சிருவேனா, திரும்ப நடந்துருமா, இது மாதிரி பல கேள்விகள். பிஸ்னஸை எடுத்துட்டு ஒரு சிலர்லாம் ஏன்டா எடுத்தோன்னு பட்டதும் பார்த்துருக்கோம். இந்த வருஷத்தில் இதெல்லாம் இந்த மாதிரி சிந்திக்க நேரமே இருக்காது, பரபரப்பாக போயிட்டுருப்பீங்க. பாப்புலாரிட்டி இந்த ராசிக்கு சூப்பராக இருக்குது இந்த விஷயத்தில். அது எது எது பாப்புலாரிட்டியாக இருக்குன்னு இன்னும் தெளிவாக பேசுகிறேன்.
துலாம் ராசி நேயர்கள் இந்த நியூ இயர்க்கு பின்னாடி ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னா அது என்னவா இருக்குங்க சார்?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே இந்த துலாம் ராசி ஒரு ரெசல்யூஷன் எடுத்தே ஆகணும். எடுத்தால் சிறப்பு. தன் சிந்தனைக்கு தகுந்த மாதிரி புத்தகங்கள் படிக்கிறது, அப்டேட் பண்ணிக்கிறது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், தொடர்ச்சியாக தன் வேலை செய்து கொண்டே இருத்தல். ஏன்னா இந்த ராசி கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்ட ஆறாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வேலை செஞ்சிருக்கார். சோம்பல் இல்லாமல் இந்த ராசியை நான் கடுமையாக உழைப்பேன், நிச்சயமாக அப்டேட் பண்ணுவேன். இந்த ராசிக்கு ஸ்மார்ட் ஒர்க்கு செட் ஆகும், ஹார்ட் ஒர்க் செட் ஆகாது. சுக்கிரன் எப்பவுமே ஸ்மார்ட்டாக இருக்கணும், ரொம்ப ஸ்மார்ட் ஒர்க். அப்போ உழைப்புக்கு அஞ்சாமல் இந்த ராசி இது செஞ்சுட்டு இருந்தால் போதும். அப்டேட் பண்ணிட்டா நிச்சயம் இந்த வருஷம் பிரம்மாண்டமாக அற்புதமாக இருந்துடும்.
துலாம் ராசி நேயர்களுக்கு பண சேர்க்கை, பண வரவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பின்னாடி எந்த அளவு இருக்க போகுதுங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷத்தில் துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா பண வரவு, பணம் சேர்க்கை, சொத்து சேர்க்கை, இது மாதிரி பல விஷயம் சொல்லலாம். இந்த ராசிக்கு அமோகமாக இருக்குது. முதல்ல ஜூனுக்கு பின் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குருவார்க்க பணம், செல்வம், செல்வ கடாட்சங்கள் உற்பத்தி ஆகுது. நாலாம் இடத்தை பார்க்கும்போது இந்த ராசி பல நாளாக பார்த்தீங்கன்னா சார் சொத்து சேர்க்கணும், நகை சேர்க்கணும், டெவலப் பண்ணணும்னு இருக்குது. திடீர் யோகங்கள் வந்துடுது. திரும்ப ஒரே ஒரு பரிகாரம் மட்டும் நான் சொல்லுவேன். அதாவது ரெண்டாம் இடத்துக்கும் நாலு எல்லாம் சனி செவ்வாயாக இருக்குது. இப்பொழுது அந்த ஐயப்பன் கோயிலுக்கு எல்லாரும் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. சனி செவ்வாய் என்றால் ஐயப்பனை குறிக்கும், சனி செவ்வாய்னு சுப்பிரமணியரை குறிக்கும். இன்றைக்கி சூழ்நிலைக்கு ஐயப்பன் கோயிலுக்கு யாராவது போகிறவங்ககிட்ட ஒரு நெய்க்காய் வேண்டுதவங்க மனசார வேண்டி அந்த நெய்க்காயை மட்டும் கொடுத்து பாருங்கள், எண்ணிய பொருளாதாரம் உன் கைக்கு வந்து சேரும். சார் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு புதையல் யோகம் சார், ஒரு குபேர யோகம், திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. ஒரு லாட்டரி சீட் வாங்கினா எப்படி பணம் இருக்கும், அது மாதிரி உங்களுக்கு வருமானம் வர சூழ்நிலை, இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஷேர் மார்க்கெட்டாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு லாபம் வருது. கெட்டியாக பிடிச்சிக்கங்க, நேர்மையான விஷயத்துக்கு போங்க.
துலாம் ராசி நேயர்களுக்கு வேலை அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பின் வேலை ஒரு முன்னேற்றமாகட்டும், இல்லை வேலை மாற்றம், நான் ஒரு புது வேலைக்காக ட்ரை பண்ணிருக்கேன், இருக்கிற வேலையை விடலாமாங்கிற சந்தேகங்கள் பல பேர்த்துக்கு இருக்குங்க சார். அரசு வேலை, இந்த மாதிரி பல்வேறு வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுதுங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் துலாம் ராசிக்கு வேலை என்ற ஒரு விஷயம் மதில் மேல் பூனை போல். என்ன சார் மதில் மேலே போனேன் அப்படின்னா, ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் வேறு சூழ்நிலை, ஜூனுக்கு பின்னாடி வரைக்கும் வேறு சூழ்நிலை. ஜூனுக்கு முன் வரை வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள், வேலையை விட்டால் கிடைக்காது. ஜூனுக்கு பின் வேலை கூப்பிட்டு கொடுப்பான், என்னடா அது வேண்டாங்கிற மாதிரி. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டை உருவாக்கும் பொழுது வேலையில் உயர் பதவி, செல்வ கடாட்சம் அதிகரிக்கிறது, வெளிநாட்டு சம்பந்தப்பட்டது உண்டு. மற்ற பத்து பேர் இருக்கிற சபையில் உங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பான். உங்கள் திறமைக்கு தகுந்த வேலை கிடைக்கிற சூழ்நிலை வரும். ஜூனுக்கு முன்னாடி நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாமே தவிர, ஆனால் வேலையில் சந்தோஷமாக இருக்க வாய்ப்பு இல்லை. குடும்பம் நீங்கள் கஷ்டப்பட்டு குடும்பம் ஹாப்பியாக இருக்கும். அப்போ வேலை பளு இருக்கிற காலகட்டம் இதே வருஷம்தான், வேலை பளு குறையிற காலகட்டம் இதே தான். அப்போ இந்த வருடம் கொஞ்சம் கிரிட்டிக்கலான வருடமாக இருக்கிறது, கவனமாக கையாளணும். இந்த வேலை சம்பந்தப்பட்ட தொல்லைகளை விலக சனி சம்பந்தப்பட்ட இதை நம்ம பண்ணியாகணும். பொதுவாக இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா சஷ்டி, அதாவது சனிக்கு சஷ்டிக்கு என்ன சமம் சொல்லுவாங்க, சஷ்டி அன்னைக்கு முருகர் கோயிலுக்கு, அது முருகரில் சுப்பிரமணி, சனி செவ்வாய்னா சுப்பிரமணின்னு, சுப்பிரமணி அப்படிங்கிற முருகர் கோயிலுக்கு ஒரு தீபம், நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. ஆறாம் இடம்ங்கிறது வேலை சஷ்டி குறிக்கும், அதையும் இந்த சனி எல்லாம் சேர்ந்து ஒரு நல்வகைப்படுத்திடுவார்.
துலாம் ராசி நேயர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பின் திருமண யோகம் எந்த அளவு இருக்குது? திருமணமே ஆகாத நபர்களாகட்டும் இல்லை காதல் இருக்கக்கூடிய நபர்களுக்குமே திருமண வாய்ப்பு எந்த அளவு இருக்குங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த துலாம் ராசிக்கு காதல் சம்பந்தப்பட்ட திருமணம் இல்லை திருமணம் எப்படி இருக்கும்? காதல் ஃபெயிலியர் ஆகிறதுல முதலாக இருக்கிறது துலாம் ராசிங்க. ஏன்னா நாலாம் அதிபதி சனி, அஞ்சாம் அதிபதி சனியாக இருக்குது. அந்த நாலு அஞ்சு சனியாக வந்தனால என்ன ஆச்சுன்னா காதல் ஒரு ஃபெயிலியர் உண்டு. சார் முதல் காதல் சார், அப்போ ஃபெயிலியர்னு சொல்லிடலாம். மறு காதல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சக்ஸஸ் ஆக வாய்ப்புண்டு. இந்த வருடம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. காதல் திருமணம் அவ்வளோ சிறப்பாக நடைமுறைப்படுத்த வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஆனால் திருமணம் என்ற ஒரு பாக்கியம் உங்களுக்கு உண்டு. அது எப்போ இருக்குன்னா ஜூனுக்கு முன்னாடி இப்போ இருந்தே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆரம்பிக்கிற காலகட்டத்திலிருந்தே திருமணம் உண்டு. திருமணம் எதிர்பார்த்த வரன்கள் வரும், மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கும். அப்போ காதல் திருமணம் சம்மந்தப்பட்ட எதாக இருந்தாலும் இப்போ பார்த்துக்கிட்டா உண்டு. அப்போ காதல் திருமணத்தில் கொஞ்சம் கவனம். ஆனால் திருமணத்திலே ஒரு சில பரிகாரங்கள் கொடுத்துருப்பாங்க ஜோதிடர்கள், அதை பண்ணிட்டு பண்ணுங்கள், திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எப்பவுமே துலாத்துக்கு ஒரே ஒரு சூட்சமம், திருமணத்துக்கு பின் தான் வளர்ச்சி. திருமணம் செய்யாத துலாம் துவண்டு போகும், திருமணம் செய்த துலாம் வாழ்வில் வளர்ச்சி அடையும். இது நைன்டி பர்சன்ட் ஒத்து வருது.
துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு தொழில் அமைப்பு அப்படிங்கிறது வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பின் தொழிலில் முதலீடு செய்யலாமா? இருக்கக்கூடிய தொழில் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவு இருக்குது? சக்ஸஸ் அப்படிங்கிறதுமே இந்த வருடம் எப்படி இருக்குங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த துலாம் ராசிக்கு தொழில் வகையில் ஜெயித்து விடுவேனா இல்லை ஏதாவது மிஸ் ஆயிருமா அப்படின்னு ஒரு பல குழப்பங்கள் இருக்கும். பத்தில் குரு பதவி நாசம்னு சொல்கிறாங்க, இல்லை பதவி போகுங்கிறாங்க. அது வேலை சம்பந்தப்பட்டதுக்கு நம்ம எடுத்துக்கணும். ஆனால் துலாம் ராசிக்கு பத்தில் இருக்கிற குரு வருவார் கோச்சாரத்தில் ஜூனுக்கு பின் வந்தவுடனே ரெண்டு நாலு ஆறு இந்த ஸ்தானத்தை வலுப்படுத்துவார். தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு உண்டு, தொழிலில் வளர்ச்சியும் உண்டு. ஆனால் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டும். கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணாத தொழிலில் ஜெயித்து விடுவார்கள். கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ண மாட்டிக்குவாங்க. அப்போ இந்த சூட்சமம் இது ஒன்று தான். அப்போ தொழில் லாபங்கள் இயற்கையாக உண்டு. ஆல்ரெடி தெரிஞ்ச தொழிலை அப்படியே செய்யலாம். புதிதாக செய்கின்ற தொழில் தெரிந்தால் பண்ணுங்க, தெரியலனா கேட்டுட்டு பண்ணுங்க. பத்தில் குரு வரும் பொழுது கொஞ்சம் கவனம், இது இயற்கையான சூழ்நிலை. ஆனால் இதற்கு ஒரு பரிகாரம் உண்டுங்க. என்னென்னா, இந்த ராசிக்கு எப்பவுமே ஒரு வேலை தொழில் பண்ணுற இடத்துல ஒரு தண்ணியில் ஒரு எலுமிச்சை பழம் எப்பவுமே போட்டு வைங்க. அதிலே தெரிஞ்சிடும் உங்கள் தொழிலில் திருஷ்டியோ தோஷங்களோ எதாக இருந்தாலும் விலக்கி கொடுத்து விடும். இது பண்ணாத வரைக்கும் இந்த ராசி தொழில் பண்ணாலும் சின்ன சின்ன சிக்கல் வந்து கொண்டே தான் இருக்கும்.
துலாம் ராசி நேயர்களுக்கு சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது சார்? எந்த ரீதியான வகையில் சொத்து சேர்க்கை அப்படிங்கிறதுமே அமையும் அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் துலாத்துக்கு சொத்து சேர்த்துருவாங்களா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக உண்டு. தான் இருக்கின்ற இடத்தில் அதற்கு அருகில் சொத்து அமையும். இப்போ ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அதுலேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இல்லை அடுத்த தெருவில் தன் இருக்க சொத்துக்கு அருகிலே சொத்து அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சார் நான் வாடகை வீட்டில் இருக்கேன், அந்த வாடகை வீடு அவங்க விற்கிறாங்க, எனக்கு கிடைக்குமா? அந்த மாதிரி அமைப்பு இருக்குது. இந்த வருஷம் அப்படியே யோகங்க. சார் நான் வாடகை வீட்டில் இருக்கிற இடத்தை சொந்த வீடாக மாற்ற அமைப்பு உண்டு. தான் இருக்கிற சொத்துக்கு அருகில் அமைப்பு உண்டு. எப்பவுமே நாலாம் இடம் இந்த ராசிக்கு சனி. சனின்னா பூர்வீகம், இறந்தவர்கள் சொத்து. இப்போ இறந்தவர்கள் பேரில் இருக்கிற சொத்தோ பூர்வீக ரீதியான சொத்துக்களோ இந்த ராசிக்கு வர வாய்ப்புண்டு. இது ஜூன் வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஏன்னா பத்தில் இருந்த குரு நாலாம் வீட்டையும் ரெண்டாம் வீட்டையும் பார்ப்பார். கையிருப்பு பணங்கள், லோன் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு ப்ராசஸ் நடக்கும். அப்பொழுது அற்புதமாக இருக்கும். சொத்து சேர்க்கலாம். புதிதாக கட்டுவதற்கு ஜோதிடம் பார்த்து தான் கட்டணும். ஆல்ரெடி கட்டினதை ஆல்ட்ரேஷன் பண்ணுறோன்னா பர்ஃபெக்ட் இந்த ராசிக்கு.
துலாம் ராசி நேயர்களுக்கு உடல்நலம் அப்படிங்கிறதுமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி இருக்க போகுது? இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வியாதிகள் குறையுமா? புது வகையான வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்புகளுமே ஏதேனும் இருக்காங்க சார்?
துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வியாதிகள் என்பது படிப்படியாக குறையும். அப்போ இப்போ இருக்குன்னு அர்த்தம். பல வியாதிகள் பார்த்தவங்க பல முறை ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கியாச்சு. ஒன்று இவங்களுக்கே போனாங்க, இல்லை உங்க குடும்ப நபருக்கு போயிட்டாங்க. மாதம் மாதம் ஹாஸ்பிட்டலுக்கு மொய் வச்ச ராசி துலாம் ராசி. இந்த ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் ஒரு சில மருத்துவமோ ஒரு சில உணவோ உடம்புல ஒத்துக்கலை, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். நான் ரீசெண்டாக சொன்னேன்னு சொன்னேன் சார், எனக்கு இந்த பால் சம்மந்தப்பட்ட பொருள் ஒத்துக்கலைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க அவர்.
அது மாதிரி ஒரு சில பொருள். இன்னொருத்தர் அஜினாமோட்டோ போட்டால் ஸ்கின் அலர்ஜி வருது, அரிப்பு வந்துகிட்டே இருக்குங்கிறார், இந்த ஃபுட்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டாராமா. அது மாதிரி உங்களுக்குன்னு ஒரு சில பொருள் செட் ஆகாமல் இருக்கும், இதை கண்டுபிடிங்க. இந்த நேரத்தில்ங்க இருக்கின்ற வியாதியை குணப்படுத்தும் காலகட்டமாக இருக்கிறது. இப்போ ஏதாவது ட்ரீட்மெண்ட்டு சர்ஜரி போனால் லைட்டாக எண்டோஸ்கோப்பி இந்த மாதிரி பண்ணிடலாம். ஹார்ட் சம்மந்தப்பட்ட கூட லைட்டாக பண்ணிட்டு முடிச்சிருவாங்க. ஏன்னா ராகு கேதுகள் ஓப்பன் ஓப்பன் சர்ஜரி சொல்லாது, லைட்டாக மைனூ லைட் ஹோல்ஸ் தான் சொல்லும். இந்த மாதிரி நேரத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ணால் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். இதற்கு இன்னும் சக்ஸஸ் ஆக ராஜ கணபதி, ஒரு முறை ராஜ கணபதி பெரிய சிலையாக இருக்கிற ராஜ கணபதியை வழிபாடு செய்துவிட்டு ட்ரீட்மெண்ட் எடுங்க. இந்த வருஷம் அற்புதமாக இருக்கும்.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எல்லாமே சுபமாக அமைவதற்கு ஒரு பரிகாரம் கொடுக்கலாம் அப்படின்னா என்னவா இருக்கும் சார்?
துலாம் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொட்டதெல்லாம் தொடங்க, வெற்றி நடை போட, ஜெயித்து வர ஒன்றே ஒன்று தான், துலாபாரம் இருக்கின்ற கோயில்கள். குருவாயூரில் துலாபாரம் எடைக்கு எடை கொடுப்பாங்க, பழனியில் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி துலாபாரம் உள்ள கோயில்களில் சென்று வழிபாடு செய்ய ஜெயிச்சிருவீங்க. இதே இது குழந்தைக்கு பாக்கியத்துக்கு தொட்டிலில் தொட்டில் சம்மந்தப்பட்டது பார்க்கணும். இதை சாமி படங்கள் திருக்கல்யாணத்தை ஊஞ்சலில் வச்சு பண்ணுவாங்க, அதெல்லாம் பார்க்கணும். இதுதாங்க பரிகாரம். அப்போ ஊஞ்சல், தொட்டில், துலாபாரம் இது சம்மந்தப்பட்ட ச கோயில்களுக்கு சென்று வர வர இந்த ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொட்டதெல்லாம் தொடங்கும், வெற்றி தான் அந்த ராசிக்கு. ஆக நல்ல காலத்தை நம்மளே வழிவகுக்க இந்த இறைவன் கொடுத்துருக்கான் இந்த சூழ்நிலை.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போதுங்கிறத விலாவரியை பார்த்தது நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனில் கருத்துக்கலாம் இருந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க சார்.